ஒரு அ- குழந்தை பிறக்கும் பொழுது எப்படி அவங்க திருநங்கைன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
அதாவது பிரவீன், நீங்கள் கேட்டீங்க, ஒரு குழந்தை பிறக்கும் போது அது திருநங்கையா ஆனா பெண்ணா ஆனா பெண்ணான்றதை பார்த்துக்கலாம். பட் அது ஒரு திருநங்கையா திருநம்பியான்றதை எப்படி பார்க்க முடியும்? அது சாத்தியமான இதுவா? கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அது ஒரு பையனாக பிறந்து இருந்தால் அது வளர வளர எப்படி ஒரு பெண் வந்து அதோட பருவ காலம் ஏஜ் அட்டன் பண்ணுற வயசு ஒரு பதினொன்னுலேருந்து பதிமூணு பதினாலு வயசுக்குள்ளே வருதோ, அது போல தான் இந்த பையனுக்கும் வந்து அந்த பத்து ப பதினோரு வயசுக்கு மேலே தான் அவங்களோட ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்ஸு தெரியும். அப்போ தான் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பெண் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். அது கூட எங்கேருந்து தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லை அம்மா கிட்ட இருந்து தான் அந்த பெண் தன்மை வெளியே வரும். ஒரு ஆம்பளை பையன் என்ன பண்ணுவான், அந்த பத்து வயசில் பார்த்தீங்கன்னா நாலு ஆம்பளை பசங்க கூட போயிட்டு கோலி விளையாடுவான், பம்பரம் விளையாடுவான், காத்தாடி விடுவான். அப்படி இது எதுவுமே விளையாடாத பையன் கூட என்ன பண்ணுவான், அவங்க அப்பா மடியிலேயே இருப்பான். அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா அவனுக்கு full and full man power, அந்த ஜென்னோட ஹார்மோன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதனால அவனோட இழுப்பு எல்லாமே வந்து அவங்க அப்பா கிட்டேயே இருக்கும்.